இன்றைய மன்னா சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு பதினாறு. தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தம்முடைய ஜனங்களை கர்த்தர் வனாந்தரத்தில் நடத்தினார் என்று வேதம் சொல்கிறது. ஒருவேளை நீங்க கடந்து போற பாதை வனாந்தரம் போல இருக்கலாம், வறட்சியாக இருக்கலாம், எந்த ஒரு உற்சாகமும் இல்லாத ஒரு பாதையா இருக்கலாம். ஆனால் கர்த்தர் தான் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த வனாந்தரம் உங்களை அழித்து போடாது, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இடத்துக்கு நேராக நடத்தி செல்லும். ஏனென்றால் உங்களை நடத்துகிறவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், ஜீவனுள்ள தேவன். அவர் உங்களை வாக்கு பண்ணப்பட்ட பகுதிக்கு நேராக நடத்தி செல்கிறார். ஆகவே அவரை துதியுங்கள். வனாந்தரத்திலையும் கர்த்தரே உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய போஷிப்பை நீங்க பாப்பீங்க, அவருடைய கரத்தை பாப்பீங்க. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, வனாந்தரத்துல எங்களை நடத்துகிறவரே உமக்கு நன்றி. எங்களை போஷிக்கிறவரே நன்றி. வாக்கு பண்ணப்பட்ட இடங்களுக்கு நேராக நடத்துகிறதுக்காக நன்றி. இந்த நாள் அற்புதத்தின் நாளாய் ஆசீர்வாதத்தின் நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென்.